அன்பானவர்களே, பிரியமானவர்களே, உலக மக்களே, வணக்கம். காலையில் டீ கடையில் நான் வந்து வழக்கமாக நான் சொ உங்களுக்கு தெரியும், நான் அடிக்கடி டீ கடைக்கு போகிறேன், டீ எல்லாம் வாங்கிட்டு வரேன், நாய்ங்களுக்கெல்லாம் பிஸ்கட் போடுறேன், வீடியோலாம் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. காலையில் டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கிறேன், ஒரு சிகரெட்டை குடிச்சிக்கின்னு அப்படியே டீ குடிச்சிட்டு இருப்பேன். நான் எப்போவுமே வாட்ச் பண்ணுவேன், ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமே அப்படின்ட்டு. அப்போ சரி, என்னடா இன்றைக்கி காலையில் ஒன்றுமே கண்டென்ட்டே கிடைக்கலையேன்னு உட்காந்து டீயை ரசித்து குடிச்சிக்கிட்டே இருக்கேன். அப்போ ஒரு கண்டென்ட் ஒன்று ஒன்று மாட்டிச்சு. ஒருத்தன் வந்தான், உக்காந்தான், உட்காந்து பேசுகிறான் அப்படியே. ஆமாம், அமெரிக்கா எப்படி உருவாச்சு தெரியுமா? ஜப்பான் எப்படி தோன்றியது தெரியுமா? அமெரிக்கா அந்த மாதிரி இப்படி தான் எல்லாம் உலக உலகத்தில் இருக்கிற எல்லாத்த பற்றியும் பேசுகிறான்பா. ஆமாம், வெறும் ஐம்பது ஆண்டுகளில் துபாய் எப்படி வளர்ச்சி அடைந்தது தெரியுமா? ஆமாம், துபாயில் வந்து யாருக்குமே வரி வரி எவரும் வரி வசூல், இதற்குமே அந்த கவர்மெண்ட் வரி வசூலிப்பது இல்லைன்னு என்னமோ பேசினாயா. பேசிக்கிட்டே இருக்கிறப்ப நானும் டீ குடிச்சிட்டு செமையாக பேசுகிறான் ஆள். பார்க்கறதுக்கு சாதாரணமாக என்ன மாதிரி தான் இருந்தான். என்னடா அப்பா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறானே அப்படின்னு சொல்லி அப்படி டீ குடிச்சிருந்தா அது டக்குன்னு அப்படி வெளியில் ஒரு ஒரு பாப்பா, சின்ன பாப்பா இருக்கும், ஒரு பதினெட்டு வயசு, ஒரு பத்து பக்கத்தில் இங்கே வேலை செய்து போல இருக்குது. அது அங்கேருந்து வந்து சைக்கிள், அந்த டீ கடைக்கு எதிர்க்க ஒரு சைக்கிள், அந்த சைக்கிளை வந்து அது எடுக்குது. இங்கேருந்து கத்துறான், ஏம்மா ஏம்மா சைக்கிள் எடுக்காதம்மா, அங்கேயே வைம்மா அப்படின்றான். அச்சே, இதோ வரேன்ட்டு வந்தா இன்னும் வரவே இல்லை. நானும் எவ்வளோ நாள் தான் வேலைக்கு போகாமல் சார் நான் பாட்டு உக்காந்துருக்கிறது. உனக்கு என்ன, நல்லா இப்போ டீ குடிப்பேன், அப்புறமா போய் நல்லா சரக்கு விடுவேன், கட்டிங்கை போடுவேன், அது ப்ராக்கெட்டை போட்டுன்னு கத்துது, அங்கேருந்து கத்துது. அப்புறம் சைக்கிள் எடுத்துக்கின்னு வேலைக்கு போகுது. பாவம், அது போய் வேலைக்கு போய் சம்பாரித்து கொண்டு வந்து குடும்பத்தை காப்பாற்றும் போல இருக்குது. நானாக புரிஞ்சுக்கிட்டேன், நான் அந்த மாதிரி ஆளுங்ககிட்டலாம் பேச மாட்டேன். புறம்போக்குங்க திட்டு பசங்க டக்குன்னு கையை வாங்குவான். நம்ம ஊர் கதையெல்லாம் பேசுகிறான். பாவம், அந்த பாப்பா வேலைக்கு போகிற சைக்கிளை தூக்கின்னு வந்துட்டான். வளர்ச்சி எப்படி இருக்குது பற்றியா? இதுதான்டா வளர்ச்சி, இதுதான் வளர்ச்சி. ஆ, காலையில் டீ குடித்தானே, போகும்போது பார்த்தேன் காசு கொடுத்தானே, அப்புறமா வந்து கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டான். ஆ, பாப்பா பாவம் பெத்த பொண்ணு வேலைக்கு போகக்கூடிய சைக்கிளை தூக்கி நிம்மான்ட்டான். அது எத்தனை மணிக்கு அங்கே போய் ஆஃபீஸர் திட்டுவான், ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தேன்னு. இவ்வளோ கேவலமானது தான். அதாவது இந்த ஒரு விஷயம் ஒன்று தெரிஞ்சுக்க, ஆமாம், ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க தம்பி. இந்த டாக்டர் இருக்கிறான் பாரு, டாக்டர்கிட்ட போய் டாக்டர் டாக்டர் எனக்கு என்ன வியாதி? அட போடா மயிறு, உனக்கு வாதம்டாண்டுவான். அதே மாதிரி ஜோசியக்காரங்கிட்ட போய், ஜோசியக்கார நான் எப்படி ஜோசியக்காரன் உருப்பிடுவேன்னா உருப்பிட மாட்டேனா? அட போடா உனக்கு தோசைன்னுவான். புறம்போக்கு. அவன் ஒரு பெரிய அவர் தான் பெரிய கிரியேட்டரு ஜோசியக்காரன். இந்த டாக்டரு திருட்டு பசங்க கிட்னியை திருடி விற்கிறவன், கிளியை வச்சுக்கின்னு பொழப்பு நடத்துகிறவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுங்கிற வரைக்கும் நீங்கள் இப்படி தான்டா இருப்பீங்க, திருந்த மாட்டீங்க. டேய் பிள்ளைங்களா ப்ளீஸ் கொஞ்சமாவது திருந்துங்கடா. இந்த உலகம் உங்களுதுடா, நீ தான்டா காப்பாற்றணும்.